உப்பு கம்மியாக இருக்குது, காரம் கூட இருக்குது, இப்படி சொன்னோம்னாலே அது வந்து உறவுக்குள்ளே சிக்கலாக உருவாக்கிறோம். ஆமாம், இந்த மனுஷனுக்கு இப்படி தான் அப்படின்றது ஆரம்பித்தாங்கனாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வார்த்தை அவங்க ஒரு வார்த்தை இப்படி அடுத்தடுத்த பில்டப் ஆரம்பிச்சிடும். ஜாப் வைஸ் நல்லாயிருக்கு. அதனால் வேலைன்னு கிடச்சா நீங்கள் போட்டால் சிறகு எடுத்துகிட்டு பறந்துடுங்க, வீட்டுக்குள்ளே இருக்காதிங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி தமிழ் புத்தாண்டு, வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு, அதாவது சோபகிருது முடிந்து குரோதி ஆண்டு பிறக்குது பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. இந்த குரோதி ஆண்டு எப்படிப்பட்ட ஒவ்வொரு ராசிக்கும் சுப பலனை தருமா அசுப பலனை தருமா அப்படின்னு பார்க்குறப்ப அந்த வகையில் மீன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை இந்த குரோதி ஆண்டில் பார்க்க போகிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உதயமாகுதுங்க. அதுவும் சனியோட நட்சத்திரத்தில் சனியும் அந்த ராசி அதிபதி யார், ஒன்பது கூடிய ராசி அதிபதி உங்களுக்கு தன பாக்கியாதிபதியே செவ்வாய் தான். அவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றப்ப அந்த டைம் ஓப்பனிங் கொஞ்சம் டல்லாக இருந்தாலும் ஃபினிஷிங் நல்லா அழகாக இருக்கும். ஏன்னா ஓப்பனிங்ன்றது இந்த ஆண்டு பிறப்பு அப்படின்றது பன்னெண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் இருந்து விரயத்தை அதிகபட்சம் என்னன்னாக்கா ஒரு சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதாவது பன்னெண்டு தான் ஒர்க் பண்ண போகுது அப்படின்னம்னாக்கா நம்ம பிடிச்சி வச்சுக்கக்கூடாது சில விஷயங்களை. இதுதான் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா சிக்கலாக போயிடும். அப்போ அது சுப விரயங்களை கன்வெர்ட் பண்ணிங்கன்னு வச்சுங்க. சுப விரயங்கள்னாக்கா ஒரு இப்போ விரயம் ஒன்றும் ஆகணும்னு இருக்குது. விரயம் ஆகணுன்னாக்கா நீங்கள் வந்து நீங்களாக பார்த்து பார்த்து செலவு பண்ணுறது வேறு, தானாக செலவாகிறது வேறு. தானாக செலவு எப்படி ஆகுனாக்கா வைத்தியத்துக்கு தானாக செலவாகும். ஏதாவது போவீங்க, ஒரு ஆக்சிடெண்ட் ஆகும், ஒரு ஏதாவது ஒரு உடல் நல்ல கோளாறாகும், உடனே ஆஸ்பத்திரிக்கு அட்மிட் பண்ணாங்க. ஒரு கல்யாணத்துக்கு தான் போயிருப்பீங்க, ஒரு ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு வேலைக்கு ஏதோ ஒரு சம் ஆஃபீஸாக போயிருப்பீங்க. டக்குன்னு அந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு இல்னஸ் மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். உடனே பக்கத்தில் போய் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுவோம், உடனே படுங்கன்னு சொல்லிட்டு உடனே டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் செக் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லாத்துக்கும் ஸ்கேனு போடு, அதை போடு, இதை போடு, டெஸ்ட் எடு அப்படின்னா ஒரு நாற்பது முப்பதாயிரம் செலவாயிடும். அப்போ அது வந்து தானாக ஆகிற செலவு. ஆனால் நீங்களாக ஆகிற செலவு அப்படின்றது ஒன்று இருக்குது. இப்போ படிப்புக்காண்டி செலவு பண்ணலாம். அது நீங்களாக ஒரு கோர்ஸை எடுத்து அதுக்குண்டான ஃபீஸை கட்டி அதுக்குண்டான புக்ஸை வாங்கி அதுக்குண்டான வசதிகள் கேஜெட்ஸு சம்திங் எது அது தேவையோ அதெல்லாம் வாங்கி செய்கிறது, அது நீங்களாக செய்கிறது. ஒரு வண்டி வாகனம் தொடர்புடையது. இந்த இடத்துல உங்களுக்கு வண்டி அப்படின்னு சொல்லக்கூடியது நான்கு குடையவன் யாருனாக்கா உங்களுக்கு புதன் உங்கள் ராசியில் இருக்கார். யார் ராகுவும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார். சுக்கிரன் மூணு எட்டு கூடையாக இருக்கார். இதில் என்ன சிக்கல்னா நாலு ஏழு கூடைய புதன் உங்கள் ராசியில், மூணு எட்டு கூடைய சுக்கிரன் உங்கள் ராசியில், ப்ளஸ் ராகு உங்கள் ராசியில். குழப்பமே என்னென்னா நீங்கள் தான். உங்களை பேஸ் பண்ணி தான் உங்கள் ஃபேமிலியும் சரி, உங்களுடைய சர்க்கம்ஸ்டன்ஸும் சரி, உங்களுடைய பக்கத்தில் இருக்க என்விரான்மெண்டல் எல்லாமே, அதாவது மற்றவங்களால் பாதிக்கப்படுறவங்களோ இல்லையோ உங்களால் அடுத்தவங்க பாதிப்பாங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸு உங்களுடைய. ஏன்னா இந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு ரெண்டில் இருக்கிற வரைக்கும் பெருசாக வெளியே தெரியல. தெரியலனாக்கா உங்களுடைய இந்த வாக்குன்றதை வச்சே சமாளிக்கிறீங்க.
ஒரு கௌரவம், இந்த மனுஷனா ரைட்டு ஓகேன்ட்டு. ஆனால் இந்த ரெண்டாம் இடத்துக்கு குரு வந்து இப்போ மூணாம் இடத்துக்கு போயிடுவார். மூணாம் இடத்துக்கு போய் அவர் எந்தெந்த இடங்களை நோக்கிறார் அப்படின்றப்ப ஆறாம் இடத்தை நோக்கிறாரு. அப்படின்றப்ப உங்களுக்கு ஓரளவுக்கு கேட்ட கடன் வர்றதுக்கான வாய்ப்பு, வேலை மாறுறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே செய்யும். ஒரு பூர்வீக சொத்து இருந்துச்சுன்னா அது டிஸ்போஸ் ஆகி பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் உறவுக்குள்ளே சிக்கல் பிரச்சனைகள் ஏற்பட்டு அது ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியை டிஸ்போஸ் பண்ணி, அதை பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டதாக இருந்துச்சுன்னா, உறவுகள் இருந்துச்சுன்னா கொடுக்கல் வாங்கல் தகராறாகி அது பிரேக்கப் ஆகி நிற்கும். அதாவது கொஞ்சம் வாக்குவாதத்தில் நிற்கும், அது கொஞ்சம் சண்டை சச்சரவுகளில் மாறும், அதாவது உறவு கெட்டு போகும், வேறு ஒன்றும் கிடையாது. அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எப்போயுமே ஒரு விஷயங்கள் வந்து கெடுதல் நல்லது கெட்டதும் இருக்குனாக்கா நல்லதை எப்படியே வேணாலும் அப்படியே ஏற்றுக்கலாம். அது கூட குறைச்சா அது வந்து ஒரு சிரிப்பாக ஒரு பத்து நிமிஷம் சிரிச்சான்னா இருபது நிமிஷம் சிரிச்சான்னா, ஓ நாள் முழுக்க தான் சிரிக்கக்கூடாது. நாள் முழுக்க சிரித்தோம்னா வேறு மாதிரி இருக்கும், அது கூடுதல் கூடுதல். ஆனால் துக்கம், துன்பம், துயரம், ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் வந்து ரொம்ப அனுபவிக்கக்கூடாது. அப்போ கொஞ்சமாக, அப்போ நம்ம ஒரு வார்த்தை விட்டோம்னா வேறு வார்த்தை வருதா, நம்ம வார்த்தையை கட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. அந்த மாதிரி என்னன்னாக்கா இந்த இடத்துல ஆறு மூணு ஆக்டிவில் இருக்குது அப்படின்றப்ப உங்களுடைய பிஹேவியர், உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய சும்மா போன இடத்துல ஏதோ ஒரு உப்பு சரியில்லை, உப்பு கம்மியாக இருக்குது, காரம் கூட இருக்குது, இப்படி சொன்னோம்னாலே அது வந்து உறவுக்குள்ளே சிக்கலாக உருவாக்கிறோம். ஆமாம் இந்த மனுஷனுக்கு இப்படி தான் அப்படின்றது ஆரம்பித்தாங்கனாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வார்த்தை அவங்க ஒரு வார்த்தை இப்படி அடுத்தடுத்த பில்டப் ஆரம்பிச்சிடும். அப்போ நல்லது கெட்டது எதுவும் சொல்லக்கூடாதா? இந்த நேரம் சொல்லக்கூடாது. அதாவது இருக்கிறத போடுறத போட்டு சா அதாவது போடுறத போடுவாங்க, சாப்பிட்றத சாப்பிட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கணும். கிடைக்கிற பக்கம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்கணும். அதாவது ஒரு குறைன்னு சொல்ல வேணாம், நீங்கள் ஒரு அறிவுரைன்னு மட்டும் சொன்னீங்கனாலே அது அவங்களுக்கு குறையாப்படும். அதான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே மட்டும்தான் ரொம்ப ரொம்ப கருத்து வேறுபாடோடு பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அப்போ கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா ஏழாம் அதிபதியும் புதன் தான், அவரும் உங்கள் ராசியில் தான் இருக்கார். நாலாம் அதிபதியும் ராசியில். சொந்தங்கள் உறவுகள்ன்றது நாலு, கணவன் மனைவி அப்படின்றது அந்த கேரக்டரும், நண்பர்கள் கேரக்டரும் ஏழு. அது உங்கள் ராசியில் கூட ராகு வேறு. நீங்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இவங்களுக்கு ஒரு முகம் காட்டுவீங்க, இவங்களுக்கு ஒரு முகம் காட்டுவீங்க, இவங்களுக்கு ஒரு முகம் காட்டுவீங்க. மூணு பேர் சேர்ந்து வந்தாங்கனாக்கா உங்களுடைய பாச்சா வெளுத்து போயிடும். அப்போ யோசனை பண்ணி பார்க்கணும். அதாவது ஆளாளுக்கு ஒரு முகத்தை காட்டாமல் ஒரே முகம், இதுதான் என் தன்மை, இதுதான் என் நிலை. அக்செப்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கங்க, ஒதுங்குறவங்க ஒதுங்கிக்கங்க. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு கிளம்பிடுறாரு. இது வரைக்கும் பணத்தட்டுப்பாடு ஒன்று தான் இருந்துச்சு. ஏன்னா ஆறு கூடைன்னு ரெண்டில் இருக்கான், கடன் வாங்கி தான் பொருள் காசுன்றது உங்கள் கைக்கு நிற்கும். இந்த இடத்துல குரு ரெண்டில் இருந்தார் அப்படின்றப்ப பணத்தட்டுப்பாடு இந்த ஒன் இயராகவே கடுமையாகவே இருந்திருக்கும். அது காரணம் ஆயிரத்தெட்டு உறவுகளை சொல்லலாம், ஆயிரத்தெட்டு ஜாப்லெஸ் விஷயத்த சொல்லலாம், அல்லது பிஸ்னஸ் வைஸ் டல்லாக இருக்குல்ல அதை சொல்லலாம். எதுவுமே விளங்கலை, எதுவுமே பிடிப்படலை, எதுவுமே எல்லாம் தொட்டடம்லாம் சிக்கல், தொட்டடம்லாம் வீணு, இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் இருந் இருக்குது என்னுடைய லைஃப் அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் குரு விலகிறதுனால கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு போகிறது மிகப்பெரிய யோகம். அதான் அந்த இடத்துல மூணாம் இடத்துல யார் யார் இருக்காங்கனாக்கா ஒரு மூணு மாதத்துக்கு தான் ஒரு ஆறுகுடை சாரம் பெறுறார். அப்போ பிரச்சனைன்றது அந்த மூணு மாதத்துக்கு நீங்கள் அடக்கி வாசித்தாலே போதும். உறவுக்குள்ளே இருக்கட்டும், நண்பர்களுக்குள்ளே இருக்கட்டும், உங்களுடைய பிஸ்னஸ் பீப்புளுக்குள்ளே இருக்கட்டும், நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க, ஒரு ஜாபில் இருக்கீங்க, கூட இருக்கிற நட்பு வட்டாரத்தில் இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப என்னென்னா என்ன அந்த ஒரு லிமிட்டோடு இருந்தீங்கன்னாக்கா ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்களா ரோகிணி, நீங்கள் வச்சதான் சட்டம். ரோகிணிக்குள்ளே குரு பயணிக்கிறப்ப ஒரு நான்கு மாதம். அதுக்கப்புறம் இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு பத்து கூடைய ரெண்டு ஒன்பது கூடைய செவ்வாயோட சாரில் மிருகசீரிடமும் ஒன்று ரெண்டு பாதங்களை வைக்கிற. அப்போ ஓப்பனிங் ஒரு மூணு மாதம் மட்டும்தான் சிரமப்படுறீங்க. அதுக்கப்புறம் ஒன்பது மாதங்கள் மிகப்பெரிய அளவில் சூப்பராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சூப்பர்னாக்க நீங்கள் இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்றதெல்லாம் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்தில் மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ விவாகம் தொடர்புடைய விஷயங்கள் கூட ஈஸியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ காதலிச்சுக்கிட்டு இருக்கீங்கனாக்கா ஐந்தாம் இடம், ஐந்து கூடையவன் மூணாம், இது வரைக்கும் சொல்லாமல் இருக்கீங்க. பிரச்சனைகள் வந்து ஒரு ஃபேமிலியாக க்ரியேட் ஆகும், பண்ண முடியாமல் இருக்குது. இது இப்போ என்னன்னாக்கா நீங்கள் மூணாம் இடத்துல குரு வந்துடுறாரு. உங்கள் மெசேஜ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அது திருமணத்துக்கு நடத்துறதுக்கான வாய்ப்புகளை தான் க்ரியேட் பண்ணும். ஏன்னா அந்த மூணாம் இடத்துல இருக்க குரு அது அந்த ரோகிணியில் பயணிக்கிறப்பவும் மிருகசீரிடத்தில் பயணிக்கிறப்பவும் அப்போ இந்த மூ இந்த மூணு மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அதது நல்ல காரியங்கள் பூராமே அதது பட்டால் தானாகவே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ எதிர்பார்த்த படிப்புகள், ஏதாவது உயர்நிலை படிப்பு படிக்கணும், மேல்நிலை படிப்பு படிக்கணும், இப்போ மூணாம் இடத்துல குரு வந்துட்டார் அப்படின்றப்ப இந்த இடம் அதுக்கு மேலே மே மாதத்துக்கு பிறகு ஏதாவது தகுதி தேர்வு எழுதுறீங்க, ஒரு குவாலிஃபிகேஷனுக்காக அல்லது ஹையர் என்னுடைய கேரியருக்காக எழுதுகிறேன், பதவி உயர்வுக்காக எழுதுகிறேன், அதெல்லாமே தாராளமாக. ஏன்னா மூணாம் இடம்ன்றது வெற்றி ஸ்தானம், உபஜய ஸ்தானத்தில் முக்கியமான ஸ்தானம் மூணாம் இடம். மூணாம் இடம் கெட்டு போனாலே அது மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும். மூணாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு சுக்கிரன். உங்களுக்கு தைரிய குறைபாடு ஒன்று தான், அது உங்கள் ராசியிலே இருக்கனால. இதில் என்னன்னாக்கா குரு அதாவது பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிறது, ரெண்டு பன்னெண்டு கூட பொருள் ரீதியாக பண ரீதியாக நிறைய விரயங்கள். ஆல்ரெடி இப்போ குரு ரெண்டில் செவ்வாய் பன்னெண்டில் அப்படின்றப்ப ஃபேமிலி விட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு, ஃபேமிலியை விட்டு தனியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், செப்பரேஷனாக சில சமயத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாமே இருக்கும். இதெல்லாமே இருக்குனாக்கா எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? அதெல்லாம் கிட்டத்தட்ட சூரியன் ஆறாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டில் இருக்கப்ப ஃபேமிலி விட்டு பிரிஞ்சிருக்கிறதோ, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரிவினைவாதத்தில் இருக்கிறதோ, அல்லது செப்பரேஷனில் இருக்கிறதோ, டிவோர்ஸ் கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கிறதோ, அல்லது ஒரே வீட்டில் இருந்தால் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுக்காத தன்மையில், பேசாத தன்மையில், ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஒரு பிடிப்புகள்லாம் இல்லாத தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் என்னன்னாக்கா இதில் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் உங்களுக்கு செட் ஆகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி ஆண்டுன்றது ஃபிஃப்டி ஃபிஃப்டினாக்கா நீங்கள் டேக்கிள் பண்ணுற விதத்தில் இருக்குது. மூணாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரனும் உங்கள் ராசியில் இருக்கிறனால குழப்பங்கள் நிறையா, எட்டு கூடையும் அவரே தான் பெறுறாரு. அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல கணவன் மனைவி உறவு, உறவினர்கள், இதுதான் மிகப்பெரிய அளவில். கேரியர் வைஸ் நல்லாயிருக்கு, ஜாப் வைஸ் நல்லாயிருக்கு. அதனால் வேலைன்னு கிடச்சா நீங்கள் போட்டால் சிறகு எடுத்துகிட்டு பறந்துடுங்க, வீட்டுக்குள்ளே இருக்காதிங்க. வீட்டுக்குள்ளே இருந்தால் இந்த விஷயங்களை எல்லாம் ஹேண்டில் பண்ணணும்.
எது உறவுகளை ஹேண்டில் பண்ணணும், ஹஸ்பண்டுக்குள்ளே இருக்கிற. அப்போ இந்த ஒரு ஜஸ்ட் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதத்துக்காவது நீங்கள் பிரிந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் அழகாக எடுத்துக்கங்க. அது எப்படின்னா பிரிஞ்சுனா கம்பல்சரி நானாக பிரிஞ்சு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரயில் ஏறி போக தேவையில்லை. அதாவது நீங்கள் என்னென்னா, இந்த இடத்துல ஒரு எனக்கு ஒரு ஜாப் ஆஃபர் வருது, நான் ஒரு பிஸ்னஸ் க்ரியேட் பண்ண போகிறேன், அதுக்காக நான் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்பப்போ எப்போவுமே எட்ட இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பிரச்சனைகள் ரொம்ப குறையும். இப்போ தசாபதிகளை எப்படி கணிப்போனாக்கா, இப்போ உங்களுக்கு ஆறு எட்டு கூடிய திசை இருக்குது, பட்டு திருமண வயதுக்கான திருமண வரன் வருது, பட்டு பண்ணலாம் அப்படின்னா கல்யாணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளை சேர்ந்துருக்கிறத விட அவங்க வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டு இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பிரேக் இருப்பாங்க அப்படின்னம்னாக்க செய்யலாம். ஒரே இடத்துல இருப்பாங்க அப்படின்னம்னா தான் இந்த சிக்கல் நிறையா இருக்கும். ஏன்னா இந்த இடத்துலலாம் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உடனே உடனே பிரேக்கப்பு, ஒன்றுமே உப்பு சப்பு இல்லாத காரணத்துக்கெல்லாம் பிரேக்கப்பு. முன்னையெல்லாம் யோசிச்சு, அதாவது சேர்ந்து இருக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட மாட்டாங்க. இப்போ சேர்ந்து இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அதாவது எப்படின்னா அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலற்ற தன்மை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாத தன்மை, ஏற்புமை தன்மை, அக்செப்டபிலிட்டி, இதுதான் எனக்கு வாச்சது, இதுதான் எனக்கு அமைஞ்சது அப்படின்னு ஏற்றுக்காத தன்மை, இதெல்லாமே இருக்குது இப்போ. அதனால் இருவரும் சேர்ந்து பயணித்தாங்கனாக்கா பெரிய விஷயம். முன்னையெல்லாம் பார்த்திங்கனாக்கா ஒரு இருபது வயசில் ஒரு கம்பெனியில் போய், ஒரு ப்ரைவேட் கம்பெனி, ஒரு கடைக்கண்ணிலே சேர்ந்தாங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது வயசு ஆகும். அந்த ஓனருக்கும் ஆகும், அந்த லேபருக்கும் ஆகும். ரெண்டு பேருமே இவர் லேபரே இருக்க மாட்டார், இவர் வந்து அந்த கடையிலே வேலை செய்கிறவர் மாதிரியே தெரிய மாட்டார். இவர் தான் போய் திறப்பார் கடையை, ஓனர் கூட பின்னாடி வருவார். அந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்கும். இவரும் ஆயுசுக்கும் ஒரே இடத்துல இருப்பார். எவ்வளோ பேர் ஒரே கடையில் ஒர்க் பண்ணுவாங்க, ஒரே ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு மூணு ஃபேக்ட்ரி, மூணு கம்பெனி, மூணு ஆர்கனைசேஷன் மாறி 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 போகிறாங்க. அப்போ எந்த முதலாளியும் நீங்கள் முதலாளியே ஏற்றுக்கிறது இல்லை ஒன்று. இன்னொன்று, எந்த தொழிலாளியும் நீங்கள் கடைசி வரைக்கும் அவனுடைய இன்டர்னல் வயசு இன்டெப்த்தாக போய், அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லேபர்னால் லேபரோட கடைசி அவங்களோட பேர பிள்ளைகளுக்கு போய் ஒரு அவங்களுடைய நிகழ்வு கூட இவங்களை பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, அவங்களுடைய நிகழ்வு கூட தெரியும். இன்றைக்கி என்னன்னாக்கா இவருக்கே தனக்கு என்ன எத்தனை பிள்ளைன்றது தெரியாத அளவுக்கு, எப்போ கல்யாணம் ஆகுன்ற தன்மையை தெரியாத அளவுக்கு இருக்கும். அப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சு சுவர்கள் உங்களுக்கும் அடுத்தவங்களுக்கும் நடுவில் வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் தனிமைப்பட்டு போயிடுவீங்க. அப்போ ஒரு இடத்துல நீங்கள் ஜாயின் பண்ணால் கூட குறைச்ச இருக்க தான் செய்யும், ஒரு சாதாரண ஒரு இது. அப்போ லைஃப்ன்றது எவ்வளோ பெரிய இது, கம்பெனியாக மாறிக்கிட்டே போகிறதுக்கு லைஃப்பை மாற்றிக்கிட்டே போக முடியாது. மாற்றிட்டு போனோம்னா அது வந்து சரியாகவும் வராது. சரியாக வராதுனாக்கா யாராவது ஒரு ஆள் வேணும்ல உங்களுக்குன்னு ஒரு நம்பகத்தன்மை ஆள். இப்போல்லாம் ஒன்றும் தெரியாது. ஒரு ஃபிஃப்டி ப்ளஸில் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் அதோட லோன்லினஸ்ஸு, அந்த சிங்கிள் பேரண்ட்டாகவும் சிங்கிள் ஃபெல்லோவாகவும் அல்லது லோன்லியாகவும் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்ப அதில் சஃபர் ஆகிறாங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு சும்மா தானே பைய எடுத்து கக்கத்தில் வச்சுக்கிட்டு பூட்டை எடுத்து பூட்டிக்கிட்டு ஒரு பார்த்துக்கிறதுக்கு ஆள் கூட வீட்டுக்கு இல்லாமல் எவ்வளோ பெரிய இது.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னன்னாக்கா நம்ம ஏற்பமை தன்மைன்றது சில விஷயங்கள் வந்து இதுதான் எனக்கு அமைஞ்சது, இதுதான் எனக்கு கிடச்சது, இதை வச்சு நான் எப்படி அப்படின்றது மாதிரி நம்ம செய்யணும் போல ஆசைப்பட்ட மாதிரியெல்லாம் கிடைக்குன்றது அவசியம் கிடையாது. அவசியம் இயற்கை நமக்கு தராது. நான் அந்தளவுக்கு நம்ம கர்மா பண்ண ஆசைப்படலாம், அதுக்கு உண்டான அமைப்பும் இருக்கணும், அல்லது அம்சம் இருக்கணும், அல்லது அதுக்கு உண்டான கர்மாவை நீங்கள் செஞ்சுருக்கணும். அது இல்லாமல் எதுவுமே செய்யாமல் எந்த விதைன்னு உங்களுக்கு தெரியாத கீரை விதையை போட்டு நீங்கள் நெல் வரும்னு காத்திருந்தீங்கன்னா வருமா? கீரை விதை கீரை தான் வரும். அதை எடுத்து நீங்கள் கடைஞ்சி பருப்பு, அது பருப்பு போட்டு அதை எப்படி நம்ம டிஷ்ஷாக மாற்றலான்னு செஞ்சுக்கிட்டு தான் செய்யணும் மொழியை. அதை எடுத்துகிட்டு நீங்கள் கீரை விதையை வச்சுக்கிட்டு கீரை விதை தான் வந்துருச்சுன்னு இந்த கீரையை எடுத்து வச்சுட்டு நான் வந்து இதை என்ன பண்ணுறதுன்னு வச்சுக்கிட்டு அதை தூக்கி குப்பையில் போடுறது நல்ல ஒரு அறிவு தன்மை கிடையாது. அதனால் என்னன்னாக்கா இந்த இடத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான தன்மையில் கிடச்சிருக்கோ, life, life partner, friends, job, அந்த ஜாப்லேயே உங்களால் சாக்ரிஃபைஸான ஒரு இன்வால்மெண்ட்டான தன்மை, ஜ சாக்ரிஃபைஸான தன்மையில் உங்களால் சர்வேல் பண்ண முடிஞ்சால் மட்டும்தான் உங்களால் நீங்கள் அது மாதிரி அடாப்ட் பண்ணி வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல இந்த உலகத்தில் நீங்கள் அழகான ஒரு ஹெல்த்தியான லைஃப்பை நீங்கள் வாழ முடியும். அதை விட்டுட்டு நம்ம பிடிச்ச மாதிரியெல்லாம் அமையணும் அப்படின்னம்னாக்க அந்த அவசியன்றது இந்த இயற்கை உங்களுக்கு தரவே தராது. அப்போ அந்த மனசுக்குள்ளே தான் அந்த அதிசயம் நடக்கணும். அது அப்போ தான் உங்களுக்கு அந்த நடக்கிறதெல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரியே இருக்கும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேற்கொண்டு ஏதாவது ஒரு கேள்வி இருப்பின் அதை உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதிகபட்சம் கமெண்ட் பாக்ஸில் நான் பதில் பதிவிட்டுருவேன். இல்லை ப்ரீஃபாக பார்க்கணும், என்னுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக நான் தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும் அப்படின்றவங்க உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்தை திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க தயவுசெய்து, ஏன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. வாட்ஸ்அப் பண்ணும் பட்சத்தில் கம்பெனிலேருந்து அல்லது நானும் யார் அட்டன் பண்ணுறாங்களோ அந்த வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்க்குறவங்க உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. அதில் சொல்லக்கூடிய ஃபார்மாலிட்டிஸை கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு உண்டான கேள்விகள், உங்களுக்கு உண்டான இந்த ஆண்டு ரெண்டு எப்படி இருக்கும் அல்லது ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிவிடுவேன். நன்றி, வணக்கம்.